Training is not agreement but understanding.
உலகத்தில் அநேக கொலைகள் நடைபெற்றிருக்கிறது கடவுள் என்கிற பெயரால். எனக்காக நீ வெட்டுனா நீ என் மேல அன்பா இருக்கன்னு அர்த்தம். அதனாலதான் பேதுரு எடுத்து வெட்டினான். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
நம்ம எல்லாருக்கும் ஆபிரகாம் ஆகாருடைய ஸ்டோரி தெரியும். சாராளுக்கு குழந்தை பிறக்காத காரணத்தினால ஆகார திருமணம் பண்ணி ஆபிரகாம் இஸ்மவேல் என்ற குழந்தை பெற்றெடுக்கிறாரு. பிறகு சாராளுக்கு குழந்தை பிறந்த உடனே சாராள் இந்த ஆகாரையும் அந்த இஸ்மவேலையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு யோசிக்கிறாங்க. அப்படி வீட்டை விட்டு வெளியே அனுப்பும்போது ஆபிரகாம் ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறான். ஆண்டவர் ஆஹ் அனுப்ப சொல்லிடுறார். அப்போ ஆப்ர ஆபிரகாம் அவளுக்கு ஒரு குடம் தண்ணீரும் கொஞ்சம் அப்பமும் கொடுத்து அனுப்புறார். அந்த தண்ணீர் தீர்ந்து போன பிறகு அந்த குழந்தை தண்ணீருக்காக அழும்பொழுது ஒன்றும் செய்ய முடியாதவளாக அந்த தாய் கதறி அழுகிறா. ஆண்டவரை பார்த்து, இந்த குழந்தை சாகிறத நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆஹ் வேதாகம் சொல்லுது. ஒரு அம்பு போய் விழுகிற தூரத்துல போய் உட்கார்ந்து அவள் அழுகிறாள் என்று சொல்லி. நாம கூட வாழ்க்கையில சில சமயங்கள்ல என்ன செய்யணும்னு தெரியாத போது ஆஹ் கடவுள் நம் நம்மளே முடிவுக்கு வந்துருவோம். இந்த இந்த சூழ்நிலையில இதுதான் முடிவு. இந்த ஆகார் ஒரு முடிவுக்கு வர்றா பாருங்க, இந்த குழந்தை செத்து போக போகுது, இந்த குழந்தை சாகிறத நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு தான் அவளே வந்து முடிவு பண்ணிடுறா. இந்த குழந்தை சாக போகுதுன்றது அவளுடைய முடிவு. ஆனா கடவுளுடைய திட்டம் வேற மாதிரி இருக்குது. ஆனா அவ ஒரே அழுகையா அழுது கொண்டு ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது ஆண்டவர் அவளுக்கு அற்புதங்களை செய்தார் என்பது போல நமக்கு தோன்றுகிறது. அந்த ஆஹ் வேதாகமத்தை படிக்கும்போது நிறைய பேர் ஆகார போல நாமளும் கண்ணீர் விட்டு அழுதா நமக்கு அற்புதம் நடக்கும் அப்படிலாம் நினைச்சுக்கிறோம். ஆனா உண்மையில அங்க என்ன நடந்ததுன்றதை கவனிங்க. ஆகாருக்கு ஆண்டவர் எந்த அற்புதத்தையும் செய்யல. ஆகாரனுடைய அழுகை, ஆகாரனுடைய நெகட்டிவிட்டி, இனி எனக்கு ஒண்ணும் வாழ்க்கையில நடக்க போறதில்லை, இந்த குழந்தை செத்து போக போகுது, ஆகவே நான் அந்த குழந்தை சாகிறத பார்க்க மாட்டேன்னு சொல்லி அவ தன் கண்களை மூடும் பொழுது அவளுக்கு முன்பாக அவளுக்கு தேவையானது இருந்ததை அவள் பார்க்க மறந்து விட்டாள். அல்லது அவளுடைய கண்ணீர் அவளுக்கு முன்பாக இருந்த அவளுக்கு தேவையானது அவளுக்கு முன்பாக இருக்கிறது, அதை பார்ப்பதற்கு ஆஹ் அவளுடைய கண்ணீர் அவள் கண்களை மறைத்து விட்டது. நம்மள அநேகருடைய கண்ணீர்கள் நமக்கு முன்பாக இருக்கிற ஆசீர்வாதங்களை மறைத்து விடுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுது, ஆகாருடைய கண்களை கர்த்தர் திறந்தார், அங்க ஏற்கனவே இருந்த ஊற்று, ஏற்கனவே அங்க ஒரு ஊற்று இருந்திருக்குது. ஆனா குழந்தை செத்து போக போகுதுன்ற பயம், தண்ணி கிடைக்காதுன்ற, வனாந்தரத்துல நமக்கு தண்ணி கிடைக்காதுன்ற அனுபவபூர்வமான ஆஹ் அவளுடைய உண்மைகள், இதெல்லாம் சேர்ந்து அவளை ஒரு நெகட்டிவ் பர்சன் ஆக்குனதுனால தனக்கு முன்பாக இருந்த அந்த ஊற்றை அவள் பார்க்க தவறி இருந்தாள். ஆனால் தேவன் அவள் கண்களை திறந்தாள். அது வரைக்கும் அவளுக்கு என்ன கண்ணு தெரியாமலா வனாந்தரத்தில் நடந்து வந்தா? அப்படி இல்லை. அந்த துறவை பார்ப்பதற்கான கண்களை தேவன் திறந்தார். இன்றைக்கும் கூட நமக்கு தேவை அற்புதங்கள் அல்ல, நமக்கு வேண்டிய யாவற்றையும் தேவன் ஏற்கனவே செய்து வைத்திருக்கிறார். அவை நமக்கு முன்பாகவே இருக்கிறது. ஆனா நம்முடைய கவலையும் நம்முடைய கண்ணீரும் நம்முடைய பயமும் அந்த அற்புதங்களை பார்க்க விடாதபடி நம்முடைய கண்களை மறைத்திருக்கிறது. நம்முடைய இன்றைய ஜெபம் என்னவா இருக்கணும்னு சொல்லி சொன்னா, அல்லது நம்முடைய தேவை என்னவா இருக்கணும்னு சொல்லி சொன்னா, நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். அதனாலதான் தாவீதினுடைய ஜெபம் அப்படி இருந்தது, நம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை காணும்படி என் கண்களை திறந்தருளும் அப்படின்னு இருந்தது. பவுல் எபேசு நிருபத்துல ஜெபம் பண்ணும் பொழுது, புதிய ஏற்பாட்டு சபைக்காக பவுல் ஜெபம் பண்ணும்போது அவருடைய மகத்துவமான வல்லமை இன்னதென்று அவர் நமக்குள்ள காண்பிக்கிற அந்த வல்லமை, அவர் இனிமே ஒரு அற்புதத்தை செய்ய போறதில்ல, நம்ம இடத்துல விளங்க பண்ணிருக்கிற அந்த வல்லமையை பார்க்கும்படி உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் என்று ஜெபம் பண்ணுகிறார். நம்முடைய ஜெபம் அதுவா இருக்கட்டும், உங்கள் கண்கள் திறக்கப்படட்டும்.
Training is not agreement but understanding. உலகத்தில் அநேக கொலைகள் நடைபெற்றிருக்கிறது கடவுள் என்கிற பெயரால். எனக்காக நீ வெட்டுனா நீ என் மேல அன்பா இருக்கன்னு அர்த்தம். அதனாலதான் பேதுரு எடுத்து வெட்டினான். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.